ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குக்கிங் விளாகில் சின்னதாக ஒரு சின்ன வீடியோ தான். என்ன அப்படின்னா வந்து நேற்று வந்து செல்வா வந்து எனக்கு வந்து நூறுரூபா வந்து ரம்ஜானுக்கு காசு இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூபா கொடுத்தாரு. அதில் போயிட்டு அந்த நூறுரூபாயில் நான் வந்து ஜிபேயில் பண்ணார். எதுக்கு காசு அனுப்பிச்சாருன்னு தெரியல, சும்மா நூறுரூபா போட்டார். எதுக்குங்கன்னு கேட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன். அவர் வந்து அதிலே டைப் பண்ணி அனுப்பிச்சிருந்தாரு, ரம்ஜான் காசு அப்படின்னு வந்து போட்டிருந்தாரு. அது எதுக்கு அப்படின்றத கேட்டேன். நீ வச்சுக்கோ சும்மா ரம்ஜானுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு காலையிலேயே அந்த நூறுரூபா நீ வச்சுக்கோ அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கு போயிட்டு நம்ம என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தோம், எங்கே போய் வாங்கிட்டு வந்தோம், திருச்சம்பளம் போயிட்டு எங்கள் அத்தை வந்து கோயிலுக்கு வராங்க, அவங்கள கோயிலுக்கு விட்டுட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் வர்ற வழியில் இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து பைக்கில் தான் போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து என்ன வாங்கினேன் அப்படின்றத காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாமா? வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இது வந்து எங்கள் தாத்தா வந்து ஒயர் கூட பின்னுறாரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், பின்னி தர சொல்கிறோம். இது வந்து எங்கள் தாத்தாக்காக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து மூணு முள்ளங்கி, நாளைக்கு வந்து முள்ளங்கி சாம்பார் வைக்கலான்னு மூணு முள்ளங்கி பத்து ரூபாய் தான் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு அப்புறமேட்டு இந்த இது சம்சா வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து தர்ணீஸுக்கு தியாவுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதுக்காக வாங்கிக்கிட்டு அப்புறம் வடை அப்புறம் இது வாங்கிக்கிட்டு வந்தோம். இது இருபது ரூபாய். இது வந்து நான் வச்சுருந்த காசில் இந்த சம்சா அப்புறமேட்டு இந்த பிஸ்கெட்டு வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னா செல்வா கொடுத்த காசில் தியா என்கிட்ட கேட்டது என்னென்னா, இந்த சீசன் தானே, என்கிட்ட வந்து மாம்பழம் வாங்கி கொடுமா அப்படின்னு. இந்த மாம்பழம் எவ்வளோன்னா இவ்வளோ விலை, நாற்பது ரூபா பார்த்துக்கோங்க. அப்புறம் செல்வா வந்து செவ்வாழை சாப்பிட்டா நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால் தியா வந்து தர்ணீஸும் அது கேட்டிருந்தாங்க. அதனால் அதில் ஒரு மூணு. இந்த பழமும் எவ்வளோ அப்படின்னா ஒன்று இருபது ரூபா, மூணு வந்து அறுபது ரூபா, இது நாற்பது ரூபா, நூறுரூவா சரியாக போச்சு. அப்புறம் இதெல்லாம் வந்து நான் வச்சிருந்ததில் வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்குமா பிடிக்காதா? இந்த சீசனில் போய் இந்த நாற்பது ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு வருவீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம்.